வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்தி வாசிப்பவர் மதுஸ்ரீ மகேந்திரன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு சுவிட்சர்லாந்தில் புதிய திட்டம். சுவிஸ் சுகாதார காப்பீட்டிலிருந்து ஹோமியோபதி மருத்துவ சிகிச்சை நீக்கப்படும் அபாயம். உலகின் சிறந்த நாடு என்ற பெயரை மீண்டும் பெற்ற சுவிட்சர்லாந்து. லுசேனேரியில் நடந்த அசம்பாவிதம், அதிகாரிகள் விடுத்த எச்சரிக்கை. ஜூரிச் கண்டோனல் காவல்துறையின் திடீர் சோதனை, சிக்கிய இந்தியர். கழிவுநீர் தொட்டியில் விழுந்த பசு, நீண்ட போராட்டத்தின் பின் மீட்ட அதிகாரிகள்.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் V T S Finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். V T S Finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
இனி விரிவான செய்திகள். ஜெனீவா மற்றும் லவுசான் இடையேயான பரபரப்பான ஏ ஒன் மோட்டார் பாதையில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கும் சாலை பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கும் ஒரு புதிய தானியங்கி போக்குவரத்து மேலாண்மை அமைப்பு அறிமுகப்படுத்தப்படுகிறது. பல வருட தயாரிப்புக்கு பிறகு மனித தலையீடு இல்லாமல் வேக வரம்புகள் மற்றும் போக்குவரத்து ஓட்டத்தை படிப்படியாக ஒழுங்குபடுத்தும் தொழில்நுட்பத்தை அதிகாரிகள் இப்போது அறிமுகப்படுத்த தொடங்கியுள்ளனர். இந்த அமைப்பு சென்சார்கள் மற்றும் கேமராக்களின் வலையமைப்பை பயன்படுத்தி போக்குவரத்தை உண்மையான நேரத்தில் கண்காணிக்கிறது. நெரிசல் அல்லது போக்குவரத்து மந்த நிலை முன்கூட்டியே கண்டறியப்பட்டால் பாதிக்கப்பட்ட பகுதியை நெருங்கும் வாகனங்களின் ஓட்டத்தை சீராக்க உதவும் வகையில் மின்னணு அடையாளங்களில் வேக வரம்புகளை தானாகவே குறைக்கும். டைனமிக் ஸ்பீட் ரெகுலேஷன் என்று அழைக்கப்படும் இந்த நுட்பம் திடீர் பிரேக்கிங் மற்றும் விபத்துகளின் அபாயத்தை குறைக்கும். அதே நேரத்தில் நீண்ட போக்குவரத்து நெரிசல்கள் ஏற்படுவதை தடுக்கவும் உதவுகிறது. இதுவரை இந்த அமைப்பின் ஆதரவுடன் போக்குவரத்து கைமுறையாக நிர்வகிக்கப்படுகிறது. ஆனால் அது விரைவில் முழுமையாக தானியங்கி மயமாக்கப்படும். புதிய தானியங்கி அமைப்பின் கீழ் இயங்கும் முதல் சாலை லவுசான் மற்றும் எவர்டன் இடையே உள்ளது. அடுத்த பகுதி இந்த ஆண்டு இறுதியில் ஆன்லைனில் வரும் என்று எதிர்பார்க்கப்படும். பெரிதும் பயன்படுத்தப்படும் ஜெனீவா முதல் லவுசான் வரையிலான வழித்தடமாகும். சுவிட்சர்லாந்தில் சிறந்த உள்கட்டமைப்பு மற்றும் திறமையான நெடுஞ்சாலை பயணத்தை நோக்கி ஒரு பெரிய படியாக இந்த திட்டம் பிரதிபலிக்கிறது என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். நாட்டின் பரபரப்பான சாலைகளை குறிப்பாக உச்ச பயண நேரங்களில் பாதுகாப்பானதாகவும் மென்மையாகவும் மேலும் கண்காணிக்கக்கூடியதாகவும் மாற்றுவதே இதன் குறிக்கோளாகும். சுவிட்சர்லாந்தில் ஹோமியோபதி விரைவில் அடிப்படை சுகாதார காப்பீட்டின் கீழ் உள்ள சிகிச்சைகளின் பட்டியலிருந்து விலக்கப்படலாம். ஒரு தனியார் நபர் அதிகாரப்பூர்வ கோரிக்கையை சமர்ப்பிப்பதை தொடர்ந்து பொது சுகாதாரத்துக்கான மத்திய அலுவலகம் தற்போது இந்த விஷயத்தை மதிப்பாய்வு செய்து வருகிறது. இது முறையான மதிப்பீட்டு செயல்முறையை தூண்டுகிறது. இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டில் ஹோமியோபதி அடிப்படை காப்பீட்டு திட்டத்தில் சேர்க்கப்பட்டது. மற்ற மாற்று மருத்துவ சிகிச்சைகளுடன் அதன் சேர்க்கை எப்போதும் விவாத பொருளாக இருந்து வருகிறது. விமர்சகர்கள் அதன் அறிவியல் அடிப்படை மற்றும் மருத்துவ செயல்திறனை கேள்விக்குள்ளாக்குகின்றனர். சர்ச்சை இருந்த போதிலும் ஹோமியோபதி மக்கள் தொகையில் ஒரு பகுதியினிடையே ஒரு பிரபலமான சிகிச்சை விருப்பமாகவே உள்ளது. நிதி ரீதியாக சுவிஸ் சுகாதார அமைப்பில் ஹோமியோபதியின் தாக்கம் ஒப்பீட்டளவில் சிறியது. காப்பீட்டு நிறுவனங்கள் இந்த சிகிச்சைகளுக்கான ஆண்டு செலவுகள் சுமார் பதினேழு மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் மட்டுமே என்று தெரிவிக்கின்றன. இது ஒட்டுமொத்த சுகாதார பட்ஜெட்டுடன் ஒப்பிடும்போது மிக குறைவு. இப்போது அடிப்படை காப்பீட்டு பட்டியலில் ஹோமியோபதியின் எதிர்கால அரசியல் முடிவுகளை பொறுத்தது. பாராளுமன்றம் வரவிருக்கும் அமர்வுகளில் இந்த பிரச்சனையை எடுத்துக்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இறுதி முடிவு சுகாதார விஷயங்களை மேற்பார்வையிடும் மத்திய உள்துறை அமைச்சர் எலிசபெத் பாம்ஸ் நைடரிடம் இருக்கலாம். இந்த கட்டத்தில் இறுதி முடிவுக்கான குறிப்பிட்ட காலக்கெடு எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை. ஹோமியோபதியின் ஆதரவாளர்கள் மாற்று சிகிச்சைகளை தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம் நோயாளிகளுக்கு இருக்க வேண்டும் என்று வாதிடுகின்றனர். அதே நேரத்தில் எதிர்ப்பாளர்கள் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட முறைமைகள் மட்டுமே பொது நிதியால் ஈடுகட்டப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர். நவீன சுகாதார பராமரிப்பில் நிரப்பு மருத்துவத்தின் பங்கு பற்றிய விவாதங்களை இந்த விவாதம் தொடர்ந்து தூண்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சியோ வேர்ல்ட் பத்திரிகை வெளியிட்ட மனித முன்னேற்ற குறியீடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி சுவிட்சர்லாந்து மீண்டும் உலகின் சிறந்த நாடாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்த வாழ்க்கை தரத்தை அளவிடும் பல்வேறு அளவுகோல்களின் அடிப்படையில் நூற்று தொன்னூற்றி ஆறு நாடுகளில் சுவிட்சர்லாந்து முதலிடத்தை பிடித்துள்ளது. இந்த குறியீடு ஆயுட்காலம், கல்வித்தரம், அரசியல் ஸ்திரத்தன்மை, பொது பாதுகாப்பு, தனிநபர் வருமானம், உள்கட்டமைப்பு மற்றும் போக்குவரத்து, சுகாதார பராமரிப்புக்கான அணுகல் மற்றும் சிவில் உரிமைகள் போன்ற முக்கிய குறிகாட்டிகளின் அடிப்படையில் நாடுகளை மதிப்பிடுகிறது. சுவிட்சர்லாந்து கிட்டத்தட்ட அனைத்து பிரிவுகளிலும் விதிவிலக்காக சிறப்பாக செயல்பட்டது. நிலைத்தன்மை, செழிப்பு மற்றும் உயர் வாழ்க்கை தரங்களுக்கான அதன் நீண்டகால நற்பெயரை வலுப்படுத்தியது. சுவிட்சர்லாந்து இதுபோன்ற பட்டத்துடன் கௌரவிக்கப்படுவது இது முதல் முறையல்ல. கடந்த ஆண்டு அமெரிக்காவின் செய்தி மற்றும் உலக அறிக்கையால் உலகளவில் சிறந்த நாடாக தரவரிசைப்படுத்தப்பட்டது. இது நாட்டின் பொருளாதார வலிமை, நடுநிலைமை மற்றும் ஒட்டுமொத்த பாதுகாப்பை பாராட்டியது. சர்வதேச தரவரிசையில் சுவிட்சர்லாந்தின் தொடர்ச்சியான வெற்றி நாட்டின் பயனுள்ள நிர்வாகம், நன்கு வளர்ந்த பொது சேவைகள் மற்றும் பொருளாதாரம் மற்றும் சமூக நல்வாழ்வை பேணுவதற்கான அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கிறது. இந்த அங்கீகாரம் தங்கள் குடிமக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த பாடுபடும் பிற நாடுகளுக்கு ஒரு முன்மாதிரியான தேசம் என்று அதன் பிம்பத்தை மேலும் வலுப்படுத்துகிறது.
செய்திகளில் அடுத்து வருவது சுவிட்சர்லாந்தின் வானிலை செய்திகள். பிரதான அனுசரணை வழங்குவோர்.
கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஆறு முன்னூற்று எண்பது நாற்பத்தி ஆறு எழுபத்தி நான்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
புதிய வாரத்தின் தொடக்கமானது சுவிட்சர்லாந்து முழுவதும் இனிமையான வானிலையை கொண்டு வருகிறது. திங்கட்கிழமை வானம் பெரும்பாலும் வெயிலாக இருக்கும். பிற்பகலில் மலைகளின் மேல் ஒரு சில குவி மேகங்கள் உருவாகலாம். ஆனால் இவை பெரும்பாலும் பாதிப்பில்லாதவையாக இருக்கும் மற்றும் இனிமையான வானிலையில் சிறிய தாக்கத்தை ஏற்படுத்தும். தாழ்வான பகுதிகளில் அதிகாலையில் வெப்பநிலை சுமார் ஒன்பது டிகிரி செல்சியஸாக இருக்கும். பின்னர் அவை பகலில் இனிமையான இருபத்தி இரண்டு டிகிரி செல்சியஸாக உயரும். வெளிப்புற நடவடிக்கைகளுக்கு ஏற்ற வானிலையாகவே பெரும்பாலும் இருக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மலைகளில் தென்மேற்கிலிருந்து மேற்கு நோக்கி லேசான காற்று வீசும். உயரமான ஆல்ப்ஸில் சில இடங்களில் மிதமான காற்று வீசும். ஒட்டுமொத்தமாக சில இடையூறுகளுடன் அமைதியான மற்றும் வசந்த காலம் போன்ற சூடான திங்கட்கிழமையை நாம் எதிர்பார்க்கலாம். இயற்கையை ரசிக்க அல்லது நாளை நிதானமாக தொடங்க ஒரு சிறந்த நாள். அடுத்து சுவிட்சர்லாந்தின் முக்கிய மாகாணங்களின் காலநிலை பற்றி பார்க்கலாம். பாசல் மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை பத்து செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி மூன்று செல்சியஸாகவும் உள்ளது. ஜூரிச்சில் குறைந்தபட்ச வெப்பநிலை பதினொரு செல்சியஸ், அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி இரண்டு செல்சியஸாக உள்ளது. பெர்னில் குறைந்தபட்ச வெப்பநிலை எட்டு செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி ஒரு செல்சியஸாகவும் உள்ளது. சான் கேலன் மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை பத்து செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை பத்தொன்பது செல்சியஸாகவும் உள்ளது. லுசேன் மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை பதினொரு செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி இரண்டு செல்சியஸாகவும் உள்ளது. ஆரவ் மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை ஒன்பது செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி இரண்டு செல்சியஸாகவும் உள்ளது. ஜெனீவா மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை பதினோரு செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கு செல்சியஸாகவும் உள்ளது.
ஜூன் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை லுசர்னில் உள்ள ரியல் நதியில் ஒரு ஆபத்தான சம்பவம் நிகழ்ந்தது. காலை எட்டு மணிக்கு முன்பு இரண்டு படகுகள் மோதிக்கொண்டன. இந்த மோதலின் விளைவாக படகுகள் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டு அவற்றை கையாள முடியாமல் போனது. அந்த நேரத்தில் தற்போதைய வானிலை காரணமாக லுசர்ன் ஏரியில் குறிப்பாக அதிக நீர் இருந்தது. இது மூன்று படகோட்டிகள் உட்பட படகுகளை தள்ளி இறுதியில் கவிழ்ந்த படகுகள் சேப்பல் பாலத்தின் கீழ் சிக்கிக் கொண்டன. இதனால் நிலைமை இன்னும் ஆபத்தானது. லுசர்ன் போலீசார் விரிவாக செயற்பட்டு ரோந்து மற்றும் நீர்வழி போலீசார் உடனடியாக சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டனர். அவர்கள் மூன்று படகோட்டிகளையும் தண்ணீரிலிருந்து மீட்டு பாதுகாப்பாக கரைக்கு கொண்டு வந்தனர். அங்கு அவர்களுக்கு நூற்று நாற்பத்தி நான்கு மீட்பு சேவையிலிருந்து மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் பெரிய காயம் ஏற்படவில்லை. ஆப்பு வைக்கப்பட்ட படகுகளை மீட்பதற்காக நீர்வழி போலீசார் சிறப்பு பயிற்சி பெற்ற போலீஸ் டிரைவரை கூட நியமித்தனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து போலீசார் எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக் கொள்கின்றார்கள். ரியஸில் தற்போது மிகவும் வலுவான நீரோட்டம் இருப்பதால் கப்பல் துறையிலிருந்து போதுமான பாதுகாப்பு தூரத்தை பராமரிப்பது அவசியம். இதுபோன்ற ஆபத்தான சூழ்நிலைகளை தவிர்க்க விளையாட்டு வீரர்கள் மற்றும் பொழுதுபோக்கு படகு ஓட்டுநர்கள் எச்சரிக்கைகளை தீவிரமாக எடுத்துக் கொள்ளுமாறு வலியுறுத்தப்படுகின்றார்கள். தெற்கு நோக்கி செல்லும் ஏ டூ மோட்டார் பாதையில் நேற்று சனிக்கிழமை குறிப்பிடத்தக்க போக்குவரத்து சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை ஆல்டோப் சந்திக்கும் கோஷனனுக்கும் அருகிலுள்ள ஹோட்கார்ட் வடக்கு போடலுக்கும் இடையில் சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஓட்டுநர்கள் மூன்று மணி நேரம் வரை தாமதத்தை எதிர்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு நோக்கி செல்லும் அதிக போக்குவரத்து நெரிசல் தான் இந்த மிகப்பெரிய நெரிசலுக்கு காரணம் என குறிப்பிடப்படுகிறது. பல பயணிகள் வார இறுதி நாட்களை தெற்கு நோக்கி பயணிக்க பயன்படுத்துகின்றனர். குறிப்பாக ஹோட்ஹாட் சுரங்கப்பாதை வழக்கம் போல் ஒரு தடையாக மாறி வருகிறது. டூரிங் கிளப் சுவிட்சர்லாந்து ட்விட்டரில் ஒரு புதுப்பியை வெளியிட்டு பொறுமையாக இருக்குமாறு அல்லது சான் பெர்னார்டினோ பாஸ் அல்லது லொக்மேனியர் பாஸ் போன்ற மாற்று வழிகளை தேர்வு செய்யுமாறு அறிவுறுத்துகிறது. மாற்று வழிகள் இல்லாதவர்கள் நிறைய தண்ணீர், சிற்றுண்டி என்பவற்றை பயணத்தின் போது எடுத்துச் செல்வதோடு பொறுமையையும் கடைபிடிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ஏனெனில் பயணம் கணிசமாக தாமதமாகலாம். வார இறுதி வரை போக்குவரத்து நிலைமை நெரிசலை சந்திக்கும் எனவும் கூறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பத்தாண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் நான்கு எண்பத்தாறு நாற்பது ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் ஐம்பத்து ஐந்து இருநூற்று பத்து பதினாறு ஐம்பது.
கடந்த மாதம் மே முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை செயின்ட் கேலன் மாகாணத்தில் உள்ள டைபோல்சாவில் ஒரு அசாதாரண தீயணைப்பு சேவை நடவடிக்கை இடம்பெற்றதாக செயின்ட் கேலன் போலீசார் தற்போது அறிவித்துள்ளனர். ஒரு பசு ஒரு கழிவுநீர் தொட்டியில் விழுந்ததால் அதன் ஆபத்தான சூழ்நிலையிலிருந்து அதை மீட்க வேண்டியிருந்தது. இந்த சிறப்பு விலங்கு மீட்பு பணியில் செயின்ட் கேலன் தீயணைப்பு துறை மத்திய ரைன் பள்ளத்தாக்கு தீயணைப்பு துறைக்கு உதவியது. பசுவின் உயிருக்கு கடுமையான ஆபத்தில் இருந்ததால் நிலைமை மோசமாக இருந்தது. உள்ளூர் தீயணைப்பு துறை ஆரம்பத்தில் சம்பவ இடத்தை பாதுகாத்தது. மேலும் கழிவுநீர் தொட்டிக்கு புதிய காற்றை வழங்க மின்விசிறிகள் பயன்படுத்தப்பட்டன. மருத்துவ கண்காணிப்பு மற்றும் தேவைப்பட்டால் உடனடி சிகிச்சை அளிக்க ஒரு கால்நடை மருத்துவரும் வரவழைக்கப்பட்டார். செயின்ட் கேலனைச் சேர்ந்த இரண்டு சிறப்பு பொருத்தப்பட்ட தீயணைப்பு வீரர்கள் பாதுகாப்பு உடைகள் மற்றும் சுவாச கருவிகளை அணிந்த கழிவுநீர் தொட்டியில் இறங்கினர். சோர்வடைந்த பசுவை நிலைப்படுத்தி மீட்புக்கு தயார்படுத்துவது அவர்களின் பணி. விலங்கு இறுதியாக கழிவுநீர் தொட்டியிலிருந்து கவனமாகவும் பாதுகாப்பாகவும் வெளியே எடுக்கப்பட்டது. மீட்புக்கு பிறகு பசுவை ஒரு கால்நடை மருத்துவர் நன்கு கழுவி பரிசோதித்தார். அதிர்ஷ்டவசமாக விரைவில் எல்லாம் சரியாகிவிட்டது. விலங்கு காயமின்றி இருந்தது. சிறிது நேரத்துக்கு பிறகு இயல்பு நிலைக்கு திரும்பியது. இந்த நடவடிக்கை கிழக்கு சுவிட்சர்லாந்தில் உள்ள தீயணைப்பு துறைகளின் அர்ப்பணிப்பு மற்றும் பல்துறை திறனை வியக்கத்தக்க வகையில் நிரூபிக்கிறது. மனித உயிரை பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் விலங்கு அவசர நிலைகளுக்கும் அவை முழுமையான தொழில்முறையுடன் பதிலளிக்கின்றன. ஜூன் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை ஜூரிச் கண்டோனல் காவல்துறையினர் ஹோர்கன் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு சிறப்பு வணிகர்களில் விரிவான ஆய்வுகளை நடத்தினர். அவர்கள் முடித்திருத்தும் கடைகள், சிற்றுண்டி பார்கள் மற்றும் நெயில் சலூன்கள் போன்ற வணிகங்களை குறிவைத்தனர். இந்த நடவடிக்கை நகராட்சி காவல்துறை மற்றும் உள்ளூர் காவல்துறையினருடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்டது. வெள்ளிக்கிழமை மதியம் முதல் மாலை வரை மொத்தம் நான்கு வணிகங்கள் ஆய்வு செய்யப்பட்டன. ஆய்வின் போது அதிகாரிகள் பல சட்டமீறல்களை கண்டித்தனர். வெளிநாட்டினர் மற்றும் ஒருங்கிணைப்பு சட்டத்தை மீறியதாக கருதப்படும் இந்தியாவைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயது நபர் கைது செய்யப்பட்டார். சட்டவிரோத வேலையில் ஈடுபட்டதாகவும் சந்தேகம் உள்ளது. அதனால்தான் தொடர்புடைய அறிக்கை தயாரிக்கப்பட்டது. புகையிலை பொருட்கள் சட்டத்தின் மீறல்கள் மூன்று வணிகங்களில் கண்டறியப்பட்டன. இவற்றில் புகையிலை பொருட்களை அங்கீகரிக்கப்படாத விற்பனை அல்லது கையாளுதல் ஆகியவை அடங்கும். கணக்கியல் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட வரி ஆகியவற்றில் முறைகேடுகள் குறிப்பாக பொதுவானவை. இதுபோன்ற பதினோரு மீறல்கள் பதிவு செய்யப்பட்டன. இவை வணிகங்களுக்கு நிதி மற்றும் குற்றவியல் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். செல்லுபடியாகும் உணவக உரிமம் இல்லாமல் அவை செயல்படுகின்றனவா என்பதை தீர்மானிக்க இரண்டு நிறுவனங்களும் விசாரிக்கப்படுகின்றன. இதன் பொருள் தேவையான அனுமதியின்றி உணவகங்கள் இயக்கப்படுகின்றன என்ற சந்தேகம் உள்ளது. இது விதிமீறல் சட்டத்தின் தெளிவான மீறலாகும். ஜூரிச் கண்டோனல் காவல்துறைக்கு கூடுதலாக அட்லீஸ்வில் லாங்னாவ் அல்பிஸ் காவல்துறை மற்றும் ஓபரடன் நகராட்சி காவல்துறை அதிகாரிகளும் இதில் ஈடுபட்டுள்ளனர். அனைத்து வணிகங்களுக்கும் நியாயமான நிலைமைகளை உறுதி செய்வதற்காக அதிகாரிகள் தொடர்ந்து சட்டவிரோத வணிக நடைமுறைகளை எதிர்த்து போராடுகின்றார்கள் என்பதை இந்த ஆய்வு நிரூபிக்கிறது.
ஜூன் மாதம் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மதியம் சுமார் பன்னிரண்டு மணியளவில் ஊரி கண்டோனல் காவல்துறையினருக்கு ஒரு முக்கியமான தகவல் கிடைத்தது. ஒரு பெண் ப்ளூலினில் சந்தேகத்துக்கிடமான கண்காணிப்பை மேற்கொண்டதாக தொலைபேசியில் தெரிவித்தார். ஒரு நபர் இப்போது ஃபக்ன்ஹோஃப் ஸ்ட்ராஸில் உள்ள வணிக கட்டடத்துக்குள் வலுக்கட்டாயமாக நுழைய முயல்வதாக அவர் தெரிவித்தார். காவல்துறை உடனடியாக பதிலளித்து பல ரோந்து படையினர் உடனடியாக நிறுத்தப்பட்டு பாதிக்கப்பட்ட பகுதியில் இலக்கு வைக்கப்பட்டு தேடலை தொடங்கினர். சிறிது நேரத்துக்கு பிறகு குற்றம் நடந்த இடத்துக்கு அருகில் சந்தேகப்படும் குற்றவாளி தற்காலிகமாக கைது செய்யப்பட்டார். அவர் இருபத்தி நான்கு வயதான சுவிஸ் நாட்டவர் என்பது தெரியவந்துள்ளது. ஊரி கண்டோனல் காவல்துறையினர் அந்த நபர் செய்த மேலும் சாத்தியமான குற்றங்களை விசாரிக்க தொடங்கியுள்ளனர். அவர் கடந்த காலங்களில் இதே போன்ற குற்றங்களில் ஈடுபட்டாரா என்பதையும் அவர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். கைதுக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கிய குடிமகனின் பங்கு இந்த வழக்கில் குறிப்பாக சிறப்பிக்கப்படுகிறது. இந்த மதிப்புமிக்க ஆதரவுக்கு காவல்துறை வெளிப்படையாக நன்றி தெரிவிக்கிறது. மேலும் சந்தேகத்திற்குரிய எதையும் கவனித்தால் உடனடியாக அவசர வேலைகளுக்கு தெரிவிக்க தயங்க வேண்டாம் என்று அனைத்து குடிமக்களையும் ஊக்குவிக்கிறது. குற்றங்களை தடுப்பதில் அல்லது விரைவாக தீர்ப்பதில் இத்தகைய தகவல்கள் மிக முக்கியமானதாக இருக்கும் எனவும் காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தது சுவிட்சர்லாந்தின் இன்றைய பிரதான செய்திகள். சுவிட்சர்லாந்து செய்திகளை அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். வணக்கம்.